ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நம்மை கங்கணம் கட்டிக்கொண்டு காப்பாற்றுவார் நம் சத்குரு சாய்நாதர். சத்குரு என்பவர் தம் மீது எப்போதும் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களை கங்கணம் கட்டிக்கொண்டு காப்பாற்றுவார் என்பது நிச்சயமாகும். இதை மனதிற்கொண்டு ஒவ்வொரு பக்தரும் முழுமையான பக்தியையும் அசையாத நம்பிக்கையையும் கொண்டு மனதை கட்டுப்படுத்தி ஒருமுகமான சிந்தனையுடன் சத்குரு அவர்களை நோக்கி ஆத்மார்த்தமான பிரார்த்தனை செய்தால் அவர்களின் அபாயங்கள் எல்லாம் நொடி பொழுதில் நீக்கப்படும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. பாபா தன்னுடைய பக்தர்களை, அன்பு உள்ளம் கொண்ட பக்தர்களை இரவு பகலாக தன் கண்ணின் இமை போல காத்து ரட்சித்து வருகிறார். அவரை தஞ்சமடைந்தவரை அவர் என்றும் நிராகரிக்க மாட்டார். அவர் கூடவே இருந்து அவனை வழி நடத்துவார். நாம் அவர் மேல் சுமத்தும் பளுவை அவர் தாங்கிக் கொண்டு நம்மை அதிலிருந்து நிச்சயமாக கரை சேர்க்கிறார். அதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. இதற்கு நாம் செய்ய வேண்டியது அவரிடம் சரணடைந்து அவர் நாமத்தை சதா சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பாபா பாபா என்று சொல்ல நேமமோ நிஷ்டையோ எதுவும் தேவையில்லை. அவரிடம் நமது மனம் நிறைய அன்பு ஒன்றே போதுமானது. அப்படி மனதை பழக்கப்படுத்தினால் அந்த இடத்தில் கோபம், பொறாமை, விருப்பு வெறுப்பு போன்ற எண்ணங்களுக்கு இடமே இல்லை. சர்வம் பாபா, அனைத்தும் அவரே. எதை செய்தாலும் அது பாபாவுக்கு பிடிக்குமோ என்ற கேள்வியை நம்முள் நாமே எழுப்பினால் அவர் வழி நடத்துவது நிச்சயமாகும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நம்பிக்கை எப்படியோ அப்படியே அனுபவமும் ஏற்படுகிறது. பாபாவின் செயற்கரிய செயல்கள் கற்பனைக்கு எட்டாதவை. அவை மனதில் அழியாத சுவடுகளை பதிக்கும். இந்த அற்புதங்களை நாம் சொந்தமாக்கிட பாபா ஒரு சாதனத்தை நமக்காக கொடுத்திருக்கிறார். அதுதான் அவரது யோக சக்தியால் உருவான துணியிலிருந்து வந்து கொண்டிருக்கின்ற உதியாகும். இந்த உதி அனைத்து விஷயங்களையும் நமக்கு சாதகமாக்கி கொடுக்கும். மந்திரமாவது நீரு என்பார் சம்பந்த பெருமான். வல்லினை போக்குவதும் மந்திரமாவதும் நமது வேலைகளை முன்வந்து செயல்படுத்துவதும் அனைத்தையும் நமக்கு சாதகமாக மாற்றுவதும் இந்த உதியே என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால் உங்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். உணவு சமயத்தில் பசியோடு எந்த ஜீவன் உன் வீட்டிற்கு வருகிறதோ, மனிதனோ பறவையோ மிருகமோ புழு பூச்சியோ எது வருகிறதோ அதுவே அதிதி. இவை யாவும் உணவை நாடுகின்றன. உன்னிடம் வரும் உண்மையான அதிதியை நீ அதிதியாக கருதுவதில்லை. காக்கைக்கு உணவு அளிக்கும் சமயத்தில் சமைத்த சாதத்தை நிறைந்த அளவில் எடுத்துக்கொண்டு போய் வீட்டுக்கு வெளியே வை. எந்த பிராணியையும் கூவி அழைக்காதே.
வந்த எந்த பிராணியையும் விரட்டாதே. எந்த பிராணி உணவு கொள்ள வந்தாலும் அதை பற்றி மனதை அலட்டிக் கொள்ளாதே. இவ்வாறாக லட்சம் விருந்தினர்களுக்கு உணவளித்த புண்ணியத்தை நீ பெறுகிறாய். பசியால் வாடும் எந்த உயிருக்கும் அன்னதானம் செய்பவர் உண்மையில் அதை என்னுடைய வாயில் இடுகிறார் என்று நீ அறிந்து கொள். உனது சகோதரனால் நீ நன்மை அடையப் போகின்றாய். நெடுநாட்களாக தடைப்பட்ட வேலையும் நிறைவுறப் போகின்றது. உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்.